இப்போது இந்த வரிசையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹம்சா மீம் ஜேர் இம். இதை ஏன் ஹம்சா சொல்கிறோம் அப்படின்னு புதுசாக ஷார்ட்ஸ் பார்க்குறவங்களுக்கு குழப்பமா இருக்கலாம். என்ன சொன்னோன்னா, நம்ம இருக்கிறதுல ஆல்ஃபபெட்ஸ், அரபிக் ஆல்ஃபபெட்ஸ் 29 எழுத்துக்கள். அதில் வந்து ஹம்சாவும் அலீஃபும் ஒன்று. அலீஃப் மேலே ஏதாவது குறியீடுகள், எந்த குறியீடு இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம அலீஃப்னு சொல்லக்கூடாது, ஹம்சான்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதுக்கப்புறமா இது வந்து ஆல்ஃபபெட்ஸ் மொத்தம் 28 ஆச்சு. இதுக்கப்புறம் நம்ம பின்னாடி ரூல் படிப்போம், நிறைய ரூல், இது ஹரிக்ஃபா, இதகாம், இக்லாப் இதெல்லாம் வந்து படிப்போம். அது எல்லாத்துலேயும் வந்து நம்ம வந்து 28 எழுத்துக்களை தான் வந்து டோட்டலாக பார்க்க போகிறோம். அதற்காக தான் இது, சரிங்களா? அதிலே நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். புதுசாக பார்க்குறவங்களுக்கு குழம்பும் இல்லையா, அதனால இங்கே சொன்னேன். இதை வந்து குறியீடுகள் உள்ள அலீஃபை ஹம்சா அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர அலீஃப்னு சொல்லக்கூடாது. ஹம்சா மீம் ஜேர் இம், லாம் யா ஜேர் லீ, இம் லீ, இம் லீ. இங்கே பாருங்கள், ஜேரும் யாவும் இருக்குது. அதனால் இது வந்து யாயே மத்தான். யாயே மத்தானா நம்ம வந்து நீட்டி ஓதணும். ஹா, இது வந்து தடிமனான ஹா, தொண்டை அடி தொண்டையிலேருந்து வரணும். ஹா லாம் ஜப ஹல், தால் யா ஜே தி, ஹல்தி, ஹல்தி. இங்கேயும் பாருங்கள், ஜேர் யா, இது வந்து யாய மத்தான், நீட்டி நம்ம வந்து ஓதணும். ஒரு அலிஃபுக்கு நிகராக நீட்டினால் போதுமானது. சாத், சாத் ஹுர்ஃபே முஸ்தாலியா. ஹுர்ஃபே முஸ்தாலியா 7 எழுத்துக்கள் சொன்னோம் இல்லையா, நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம், போய் பாருங்கள். அதனால் இது வந்து எல்லா நிலைகளுமே தடிமனாக தான் ஓதணும். சாத் வா பே சூ, ரா தா ஜபர் ரத், சூரத், சூரத். இங்கே பாருங்கள், பேஷு வாவ், வாவே மத்தா, இது நம்ம வந்து ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டணும். மீம் வாவ் பேஷ் மூ, ரா தா ஜபரத், மூரத், மூரத். இங்கேயும் வந்து பாருங்கள், பேஷ் வாவ், இதையும் வந்து நம்ம ஒரு அலிஃப்க்கு நிகராக வந்து நீட்டி ஓதுறோம். தானூன் ஜேர் தின், காஃப் அலிஃப் ஜப கா, தின் கா, தின் கா. இங்கே வந்து ஒரு காய்தா வரும், சட்டம் வரும். அதை வந்து நம்ம இன்னும் படிக்கலை. இது 10வது பாடம் முடிச்சுட்டு நான் அதை சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இன்ஷால்லா பார்க்கலாம், சரிங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அதெல்லாம் வரும். இங்கே பாருங்கள், காஃபு அலீஃபு, ஜபர் வந்து அலீஃப் காலியாக வரணும். அது வந்து என்ன சட்டம்? அலிஃபே மத்தாவோடைய சட்டம். இதையும் வந்து நம்ம ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதுறோம். தின் கா, தின் கா. ஓகேங்களா? ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வரும். அலிஃபே மத்தா, யாயே மத்தா, வாவே மத்தா மூன்றையும் பார்த்து ஓதுங்க.